வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் என்னுடைய ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Educate, agitate, organise. இந்த எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ்ன்ற போது நம்ம ஆர்கனைஸ் ஆயிடலாம், ஒன்று சேர்ந்துடலாம். அடுத்தது இந்த ஒன்று சேருன்ற வார்த்தை வந்து அதுக்கப்புறம் ஒன்றா இருக்கிறோமான்னா ரொம்ப சந்தேகம்தான். இது ஒன்றா இருக்கிறத எப்படி வந்து சர்வசாதாரணமாக பிரிச்சிருவாங்க. இவங்களை எப்படி பிரிக்கணுன்ற அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக இருக்கும். அப்போது இன்னைக்கு இதை நம்ம ஒருமைப்படுத்தணும் அப்படின்னும் போது இன்னைக்கு வந்த உடனே பாபா அம்பேத்கருக்கும் பகவான் புத்தருக்கும் ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு மலர் அஞ்சலி செலுத்தணும். அதை செலுத்திட்டு நம்ம வாழ்கன்னு சொல்லிட்டா மட்டும் போதாது, ஒரு தத்துவம் நம்மளை ஒரு ஆளுமையாக இருக்கணும். நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோன்னா ஒரு கருத்து தான் நம்மளை ஒற்றுமைப்படுத்தணும், ஒரு தத்துவம் தான் நம்மளை ஒருங்கிணைக்கணும். அந்த தத்துவம் என்ன தத்துவம் அப்படின்னும் போது இது ஒரு ஜாதி சங்கமாக தானா, இது ஜாதியற்ற ஒரு சங்கம். இது ஜாதியற்ற மக்கள். எஸ்சிஎஸ்டினாலே இதுதான் ஐடென்டி. எஸ்சிஎஸ்டின்றாலே நைன்டீன் டென் ரிப்போர்ட்டு அதிகாரப்பூர்வமாக கொடுத்தது. ரெண்டாயிரம் வருஷத்தோடைய வரலாறு கூட என்ன சொல்றாங்கன்னா, நாலு வர்ண கோட்பாடு, நாலு வர்ண கோட்பாடு பிராமணர்கள் உருவாக்குன நாலு வர்ண கோட்பாடு. சத்திரிய, பிராம பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர, நாலு வர்ண கோட்பாடுல இன்னைக்கு அந்த நாலு வர்ண கோட்பாடுல கூட பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ஜாதியை உருவாக்கி வச்சிருக்கிறான். பிராமண தத்துவன்றது ஒரு மக்களை பிரிவினை உண்டாக்குது, மனித சமூகத்தை பிரிவினை உண்டாக்குறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ஜாதி இருக்குது. அபிஷியலா பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஜாதி இருக்குது. இதுதான் வந்து நாலு வர்ண கோட்பாடு: பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர. இவங்க வந்து பிராமணர்லாம் சொன்னா பரவாயில்ல, பிராமணர்கள் வந்து கடவுள் பேரை சொல்லி சொன்னாங்க. பிரம்மாவுடைய தலையில பிறந்தவன் பிராமணன், பிரம்மாவுடைய தோல்ல பிறந்தவன் சத்திரியன், பிரம்மாவுடைய தொடையில பிறந்தவன் வைசியன், பிரம்மாவோட கால் பாதத்துல பிறந்தவன் சூத்திர அப்படின்னா. இந்த நாலு வர்ண கோட்பாடு அப்படின்னும் போது அதை கேட்டோம்னா, அந்த தத்துவத்தை கேட்டோம்னா அருவெருப்பா இருக்கும் உங்களுக்கு. பிரம்மாவுடைய தலையில எப்படி பிறக்க முடியும், தோல்ல எப்படி பிறக்க, தொடையில எப்படி பிறக்க முடியும், கால் பாதத்துல எப்படி இருக்க முடியும், இந்த படிநிலை எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னும் போது பிராமண சூத்திர கால் பாதத்துல பிறந்தவங்க யாருன்னா இப்ப இருக்கக்கூடிய பிசி எம்பிசி மக்கள், பிசி எம்பிசி மக்கள். இந்த மக்களுக்கு ஒரு ஒரு தொழிலை கொடுத்து ஒரு ஒரு அமைப்பு உருவாக்குனார். நீங்க முதலியாரா, நீ நெசவாளர் செய், நீ யாதவரா, நீ மாடை பார்த்துக்கோ, நீ ஆச்சாரியா ஆச்சாரி வேலை செய், நீ நாவிதரா நாவிதர் வேலை செய், வண்ணானுக்கு வண்ணா வேலை செய். ஒரு ஒரு தொழிலை கொடுத்து ஒரு ஜாதியை கொடுத்துட்டு நீ கல்வி கிடையாது உனக்கு, வேலைவாய்ப்பு இருக்கக்கூடாது, எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது, நீ அரசாட்சி செய்யக்கூடாது, இது கடவுள் படைப்புன்னு நம்ப வச்சார். வைசியரா இந்த நாட்டில் நீ வியாபாரம் செய்யலாம், வணிகம் செய்யலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. சத்திரிய நாட்டில் ஆளணும், ராணி வயிற்றுல ராஜா தான் பிறக்கணுன்ற ஒரு சட்டத்தை, மனு தர்ம சட்டத்தை உருவாக்கி நாலு வர்ணம் கொட்டுறோம். பிராமண சத்திரியனா இருக்கக்கூடிய ராஜா, ராஜாக்கெல்லாம் குரு, குரு நான் சொல்றாரோ ராஜா கேட்டாகணும். இதுதான் வந்து நாலு வர்ண கோட்பாடு. இந்த எஸ்சி எஸ்டி மக்களாக இருக்கக்கூடிய இன்னைக்கு அன்டச்சபிளாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் வந்து இந்த நாலு வர்ண கோட்பாடு அன்னைக்கு அமைச்ச பிராமணர்களை கேட்குறாங்க கேள்வி. இதுல சமூக நீதியே கிடையாது, ஒருத்தர் கல்வி கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, அரசாட்சி செய்யக்கூடாதுன்ற, ஒருத்தர் தொழில் தான் செய்யணுன்ற அவர் அரசாட்சி செய்யக்கூடாதுன்ற, ஒருத்தர் ஆட்சி தான் செய்யணுன்ற ராஜகுரு ஆகக்கூடாதுன்ற, இது எப்படி சமூக நீதி இருக்குது? இதுல எங்க சமத்துவம் இருக்குது? இதுல எங்க சகோதரத்துவம் இருக்குது? இதுல எங்க சுதந்திரம் இருக்குதுன்னு கேள்வி கேட்ட மக்கள் தான் இன்னைக்கு எஸ்சி எஸ்டி மக்களா இருக்கக்கூடிய அன்டச்சபிள் மக்கள். இதான் பாபா அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றார். டோன்ட் டச்சபிளுக்கு அன்டச்சபிளுக்கு என்ன வித்தியாசம்? அன்டச்சபிள்னா நீ சேரி காலனி ஸ்லம்னு இருக்கிறாங்க. இந்த மக்களை நாங்க ஒதுங்கி ஒதுங்கி வைக்கல, நாங்க ஒதுங்கி இருந்த நாலு வர்ண கோட்பாடுல சமூக நீதியே கிடையாது, சமத்துவம் கிடையாது, சகோதரத்துவம் கிடையாது. இதை வந்து பிராமணர் கடவுளை உருவாக்கல, பிராமணர் உருவாக்குனாங்க அப்படின்னு இது ஏத்துக்காத இருந்தவங்க தான் அன்டச்சபிள். இந்த அன்டச்சபிள் பாபா அம்பேத்கர் ரொம்ப தெளிவா சொல்றார், டோன்ட் டச்சபிளுக்கு அன்டச்சபிளுக்கும். அன்டச்சபிள்னா ஒரு நெருப்பை தொட முடியுமான்னு கேட்டார், ஒரு மின்சாரத்தை தொட முடியுமா? அது போல பார்ப்பன தத்துவம் எங்களை தொட முடியாத போச்சு கடைசி இருக்குன்றார். இன்னைக்கு பாருங்க அந்த தத்துவம் அப்படியே இருக்கும், சேரி காலனி ஸ்லம்னு இருக்கும். மற்ற அந்த நாலு வர்ண கோட்பாடு ஏத்துவங்களாம் ஒன்னா இருப்பாங்க. ரெட்டியார் பக்கத்துல செட்டியார் இருப்பாங்க, செட்டியார் பக்கத்துல உடையார் இருப்பாங்க. ஆனா இந்த அன்டச்சபிள் மக்கள் மட்டும் தனியா ஒரு இடத்துல இருப்பாங்க. அது போல ஜாதியற்ற சமூகம், ஜாதி அற்ற சமூகம். இந்த ஜாதியற்ற சமூகத்தை பாபா அம்பேத்கர் பகவான் புத்தர் ஆரம்பிச்சு மகாத்மா புலையிலேருந்து சத்ரபதி சகோ மகரிலேருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அயோத்திதாச பண்டிலேருந்து தந்தை பெரியார் வரைக்கும் இந்த நாலு வர்ண கோட்பாடை இதுல சமத்துவம் இல்லை அப்படின்னு போராடி இன்னைக்கு ஒரு சமூக நீதி உருவாச்சு. அந்த சமூக நீதி எப்படி உருவாச்சு அப்படின்னா இறுதியா பாபா அம்பேத்கர் கையில வந்து உருவாச்சு. இந்த உருவானது எப்படி அப்படின்னும் போது நாலு வர்ணத்தை சொல்லி ஆறாயிரம் ஜாதியை பிரிச்சாங்க, ஒன்பதாயிரம் ஜாதியை பிரிச்சாங்க. இன்னைக்கு அன் அபிஷியலா பார்த்தோன்னா ஆறாயிரம் சமூகம் இருக்குது. இது பாபா அம்பேத்கர் பாக்குற நாலு வர்ண கோட்பாடுல ஆறாயிரம் சமுதாயத்தை உருவாக்குறாங்க. நாலு வர்ணத்துல ஆறாயிரத்தை இணைக்கிறார். எப்படி இணைக்கிறார்னா ஷெட்யூல் ட்ரைப்னு இணைக்கிறார், ஷெட்யூல் காஸ்ட்னு அமைக்கிறார், பேக்வர்டு கிளாஸ்ன்னு அமைக்கிறார், அப்பர் கிளாஸ்ன்னு அமைக்கிறார். ஆறாயிரத்தை நாலா உருவாக்கி கான்ஸ்டியூஷன்ல அங்கீகாரம் கொடுத்தாச்சு. இன்னைக்கு article three forty backward class, article three forty one schedule caste, article three forty two schedule ட்ரைப்ஸ்னு உருவாக்கிட்டார். இது எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னும் போது சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள். இந்த மக்கள் யாரு? நம்ம சூத்திரன் சொல்ற பிசி எம்பிசி மக்கள், அன்டச்சபிள் சொல்ற எஸ்சி எஸ்டி மக்கள் புறக்கணிக்கப்பட்டாங்க ரெண்டாயிரம் வருஷமா மூவாயிரம் வருஷமா. இந்த மக்களுக்கு சம உரிமை கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணுன்றதுக்காக தான் உருவாக்கி இன்னைக்கு அங்க கேட்பாங்க, என்ன பிசியா எம்பிசியா எஸ்சி எஸ்டியான்னு கேட்பாங்க. நம்ம ஃபில் பண்றோம். அது எதுக்குன்னா ரெண்டாயிரம் வருஷமா புறக்கணிக்கப்பட்ட மக்கள், இந்த மக்களுக்கு ஒரு சமூக நீதி சம அந்தஸ்தை கொடுக்கறதுக்காக அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு. அப்ப பள்ளிக்கூடத்திலே கேட்கறாங்க, கல்லூரியிலும் கேட்கறாங்க, அரசாங்க வேலை வாய்ப்புலையும் கேட்கறாங்க. இது ஏதோ ஜாதி உருவாக்குறதுக்கு இல்ல, ஒரு சமத்துவத்தை உருவாக்குறதுக்காக கேட்கறாங்க. இந்த சமத்துவம் இன்னைக்கு இருக்குதா, ஈக்குவாலிட்டி வந்துடுச்சா அப்படின்னு பார்த்தா இன்னும் வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய குடியரசு நாளாவது, இன்னைக்கு எழுபத்தி மூணு எழுபது வருஷம் ஆகுது கான்ஸ்டியூஷன் வந்து. இந்த சமூக நீதி வந்துதான்னு பார்த்தோன்னா வரவே இல்லை. ஏன்னா இந்த மக்களே இதுக்கு எதிராக பேசுறாங்க, இந்த சமூக நீதிக்கு எதிராக பேசுறாங்க. என்ன சமூக நீதினா இடஒதுக்கீடு வேணாப்பா, இடஒதுக்கீடால் தான் ஜாதி உருவாகுது, ஜாதி உருவானதால் தான் இடஒதுக்கீடு உருவாச்சு, ஜாதி உருவானதால் தான் இடஒதுக்கீடு உருவாச்சு, ரிசர்வேஷன் உருவாச்சு. அப்போ இந்த மக்களை வச்சு பேச வைக்கிறாங்க. என்னடானா அந்த தத்துவம் சொல்றல, அந்த கொள்கைன்னு சொல்றல, அதை வந்து இன்னி வரைக்கும் அது எஜுகேட் அஜிடேட் ஆர்கனைஸ், இது எஜுகேட் பண்ணவே இல்லை அந்த தத்துவத்தை. இன்னைக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் பார்த்த உடனே சொல்லிடலாம், அரசியல் சட்டத்தை எழுதிட்டார், அரசமைப்பு சட்டத்தை எழுதிட்டார், எட்டு மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தாரு, எட்டு மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் அவர் படிச்ச படிப்பு சட் அமைச்சராக இருந்தார். அவரு அமைச்சரை மட்டும் இல்ல, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார், சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவரை ஒரு பங்காளியா இருக்கிறாங்க, பஞ்சாயத்து தலைவருக்கு வெட்டின்னு குத்தின்னு சாவுறாங்க, பஞ்சாயத்து தலைவருக்கு பங்காளியா இருக்கக்கூடிய அவங்களே வெட்டின்னு குத்தின்னு சாவுறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றார். செப்டம்பர் இருபத்தி ஏழு நைன்டீன் பிப்டி ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ராஜினாமா பண்றார். எதுக்காக ராஜினாமா பண்றாரு அப்படின்னும் போது அஞ்சு காரணத்துக்காக ராஜினாமா பண்றார். முதல் காரணம் பேக்வேர்டு கிளாஸ் மக்களுக்காக ராஜினாமா பண்றார். ரெண்டாவது காரணம் ஹிந்து கோட் பில், இந்து திருத்த மசோதா, பெண்களுக்காக, ஒட்டுமொத்த பெண்களுக்காக ராஜினாமா பண்றார் இந்து கோட் பில்லுக்காக. மூணாவது காஷ்மீர் பிரச்சனைக்காக, மொழி வாரிய மாகாணத்தை பிரிக்கிறதுக்காக, மைனாரிட்டி மக்களுக்காக. இந்த அஞ்சு காரணத்துக்காக ராஜினாமா பண்ணிட்டு சட்ட அமைச்சர் பதவி கொடுத்துட்டு வர்றாரு. அவரை சமாதானப்படுத்துற நாட்டுடைய பிரதமர் நேரு கூட சமாதானப்படுத்துறார். சமாதானப்படுத்துறார் என்னன்னா, தேர்தல் ஆறு மாசம் இருக்குது, தேர்தல் வந்தோன்னு நீங்க சொல்ற எண்ணத்தை நான் நடைமுறைப்படுத்துறேன்றார். அதை சொல்றாரு, உனக்காக நான் இந்த சட்டத்தை எழுதல, கான்ஸ்டியூஷனை உருவாக்கல. இங்க கேள்வி கேட்கறாங்களே, இந்த மக்களுக்காக இல்ல, இந்த இந்த நாட்டுக்காக இந்த சட்டத்தை உருவாக்கி, இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்காக இந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறேன்றார். ஒரு பெண்ணுடைய வளர்ச்சி வச்சுதான் நாடோடைய வளர்ச்சி இருக்குதுன்றார். ஒரு பெண்ணுடைய வளர்ச்சி வச்சுதான் நாடோடைய வளர்ச்சி இருக்குது. நான் எழுதிக்கிற சட்டம் இல்ல, இனிமேல் எழுத போற சட்டம் இல்ல. இந்த இந்து கோட் பில், இந்து திருத்த மசோதா கொண்டு வரல, பெண்களுடைய விடுதலை வரலன்னா குப்பையில கோபுரம் கட்டுற மாதிரி நான் எழுதின சட்டமே, அதனால அதை கொண்டு வரணுன்றார். கொண்டு வர முடியல, நேரம் இல்லை. ஏன்னா கட்சியில இருக்க மந்திரி சபையில எதிர்க்கிறாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டுடைய ஜனாதிபதியா இருக்கிற ராஜேந்திர பிரசாத் எதிர்க்கிறார். அதே போல நேரு பேக்வர்டு கிளாஸ் போது இந்து கோட்பலுக்கு ஆதரிக்கிறாரு, ஆனா பேக்வர்டு கிளாஸ் போது அவரும் எதிர்க்கிறார். ஆனால் அஞ்சு காரணத்துக்காக ராஜினாமா பண்ணிட்டு வர்றார். சொல்றாரு, நான் உருவாக்கின All India Schedule Caste Federation அந்த கட்சி பேரு கூட கழிச்சிடுவேன் நான், கட்சி கழிச்சிட்டு பேக்வர்டு கிளாஸ் ஃபெடரேஷன் அறிவிச்சிருவேன் நான். என் மக்களுடைய அந்த மக்களுடைய அக்கறை தான் எனக்கு முக்கியமா இருக்குதுன்றார். என் மக்கள் அடைஞ்ச முன்னேற்றம் விழிப்புணர்வு இருபது ஆண்டு அந்த மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்கன்றாரு. அதை சொல்லும் போது என்ன இருபது ஆண்டு பின்தங்கி இருக்கிறாரு அப்படின்னும் போது, இந்த மக்களுக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடியே political reservation nineteen thirty two Poona ஃபேக்ட்லேயே கிடைக்குது. பூனா ஒப்பந்த அடிப்படையில் அரசியல்ல இடஒதுக்கீடு இந்த மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயே கிடைக்குது. அப்ப திராவிட கட்சியெல்லாம் நாற்பத்தி நாலுல தான் உருவாக்குறாங்க. நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கட்சி உருவாகுது. அண்ணா திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த கட்சி இயக்கம்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயே நம்மளுக்கு பொலிட்டிக்கல் ரிசர்வேஷன் கிடைக்குது. எஜுகேஷன் எம்ப்ளாய்மெண்ட் நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீலேயே கிடைக்குது இந்த மக்களுக்கு. அப்போ கான்ஸ்டியூஷன் வந்தோம்னா நடைமுறைப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். இந்த மக்களுக்கு நடைமுறை கொண்டு வராங்க. பேக்வர்டு கிளாஸ் மக்களுக்குன்னு ஐடென்டி பண்ண கிடையாது, ஐடென்டி கிடையாது. ஏன்னா மகாத்மா வந்து நம்மள இந்துக்குன்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டார். நாற்பத்தெட்டு காந்தி இறந்த பிறகுதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையில் இருக்கிறதால இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி பேக்வர்டு கிளாஸ்ன்னு ஐடென்டி பண்றாரு. பெரிய எதிர்ப்பு. இன்னைக்கு சிலை வச்சிருக்கிறாங்க மூவாயிரம் கோடிக்கு பட்டேலோட சிலை. அவரெல்லாம் எழுந்து நின்று கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட சட்டம் கொடுத்துட்டா நீ எது வேணா பேசலாம், எது வேணா செய்யலாம், நாங்கள் ஒத்துக்கணுமான்னு கேட்கிறார். உரிமையில பேசுறாரு. அது போல பல இடைஞ்சல், பல கேள்விகள். இது மத்தியில ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி கொண்டு வந்துட்டு என் மக்களோட அந்த மக்களோட அக்கறை தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு தந்தை பெரியார் வந்து சந்திக்கிறார். நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் சந்திக்கிறார். சந்திச்சு சொல்றார், நான் கொண்டு வந்துட்டேன் சட்டத்துல, ஆனா நடைமுறைக்கு வரல. ஏன் நடைமுறைக்கு வரலன்னா, மூவாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய அந்த வர்ணாசிரமம் உருவாக்குன மனு தர்ம சட்டத்தை உருவாக்குன அந்த நபர்களே அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த சட்டத்தை தான் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க தவிர நான் கொண்டு வந்திருந்த அரசமைப்பு சட்டத்தை கான்ஸ்டியூஷன் நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நம்ம அந்த